கிறிஸ்தவ பெருமக்களுக்கு தமிழகம் முழுவதும் உள்ள தாலுகாக்களில் அரசு கல்லறை அமைத்து தர வேண்டும் என அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பின் தலைவர் மோகன்தாஸ் அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இரண்டாவது போதகர்கள் மாநாடு வருகின்ற பதினாறாம் தேதி சென்னை வானகரம் இயேசு அழைக்கிறார் மைதானத்தில் நடைபெற உள்ளது. எனவே இந்த மாநாடு குறித்து முக்கிய ஆலோசனைக் கூட்டம் சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் உள்ள தேவாலய அரங்கத்தில் ஏ ஐ சி சி சியின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள முப்பத்தி ஒன்பது மாவட்டங்களில் இருந்து பேராயர்கள் மற்றும் போதகர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஆலோசனைக் கூட்டத்தை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பிஷப் டாக்டர் மோகன்தாஸ், ஆலோசனைக் கூட்டத்தின் முக்கிய நோக்கம் நடைபெற இருக்கின்ற இரண்டாவது போதகர்கள் மாநாடு மிக எழுச்சியாக நடத்திட அனைவருக்கும் அனைத்து வசதிகளும் இந்த மாநாட்டில் செய்து தரப்படும். இந்த மாநாட்டின் சிறப்பு அழைப்பாளராக ஜீசஸ் கால்ஸ் மற்றும் சீஷா நிறுவனத்தின் தலைவருமான பால் தினகரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார் எனவும், தமிழகத்தின் அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசியல் முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள் எனவும் கூறினார். மேலும் இந்த மாநாட்டின் முக்கிய நோக்கம் கிறிஸ்தவர்களுக்கு ஒவ்வொரு தாலுகாவிலும் கல்லறை அமைக்க வேண்டும், கிறிஸ்தவ மக்களுக்கு இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட முக்கிய கோரிக்கைகள் மாநாட்டில் நிறைவேற்றப்படும்.
பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட போதகர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர்கள் வருகிறார்கள். எல்லா மாவட்டத்திலிருந்தும் போதகர்கள் திருச்சபை திருச்சபையாக வருகிறார்கள். ஒன்று கல்லறை தோட்டம், இரண்டாவது இந்த தேசத்தை சுதந்திரமாக நாங்கள் ஆராதிக்க வேண்டும். ஏனென்றால் கடந்த காலங்களில் பயங்கரமான ஆராதிக்கும் தடையாக இருந்துச்சு. ஆனால் மாண்பு முதலமைச்சர் ஐயா கவனித்து கடந்து போனதுனால அந்த தடையால் உடைத்து இப்போ ஆராதனை நல்லா தான் செய்கிறோம், சு- சுதந்திரமாக ஆராதிக்கிறோம். ஆனாலும் எந்த தடை இல்லாதபடி ஆராதனை நாங்கள் மக்கள் செய்ய வேண்டும். சபைகள் சில சபைகளை நடத்தக்கூடாதபடி கட்டக்கூடாதபடி சில தடைகள் வருது. அந்த தடையும் உடைக்க வேண்டும்.
மேலும் இந்த நாடு சமத்துவமான நாடு, சகோதரத்துவம் வாய்ந்த நாடு என அனைவரும் சுபிட்சமாக வாழ பிரார்த்தனை செய்வதாகவும், இந்த மாநாட்டிற்கு சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்வார்கள், அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும் என கூறினார்.